திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 14வது திருப்பதிகம், தலம் திருவெண்ணியூர், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். சடையானை சந்திரனோடு செங்கண்ணரா உடையானை உடைத்தலையில் பலி கொண்டூரும் விடையானை விண்ணவர் தாம் தோழும் வன்னியை உடையானை அல்லது உள்காதெனதுள்ளமே. சோதியை சுண்ண வண்ணீரணிந்திட்ட எம் ஆதியை ஆதியும் அந்தமும் இல்லாத வேதியை வேதிய தாம் தொழும் வன்னியில் நீதியை நினைய வல்லார் வினை நில்லாவே. கணிதனை கணிந்தவரை கலந்தாட்கொள்ளும் முனிதனை மூவுலகுக்கு ஒரு மூர்த்தியை நனிதனை நல்லவர் தாம் தொழும் வெண்ணியில் இனிதனை ஏத்துவர் ஏதமிலாதாரே. மூத்தானை மூவுலகுக்கு ஒரு மூர்த்தியாய் காத்தானை கணிந்தவரை கலந்து ஆளாக ஆர்த்தானை அழகமர் வன்னியம்மான் தன்னை ஏத்தாதாரென் செய்வார் ஏழைய பெய்களே. நீரானை நிறை புனல் சூழ்தரு நீள் கொன்றை தாரானை தையலோர் பாகமுடையானை சிரானை திகழ் தரு வன்னியமர்ந்தூரை ஊரானை உள்கவல்லார் வினை ஓயுமே. முத்தினை முழுவயிரத்திரள் மாணிக்க தொத்தினை துளக்கமிலாத விளக்காய வித்தினை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் அத்தனை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே. காய்ந்தானை காமனையும் செருகாலனை பாய்ந்தானை பரிய கை மாவுரி தோள்மையில் மேய்ந்தானை விண்ணவர் தாம் தோழும் வெண்ணியில் நீந்தானை நினைய வல்லார் வினை நில்லாவே. மறுத்தானை மாமலையை மதியாதோடி செருத்தானை தேசழிய திகழ் தோள் மூடி இருத்தானை எழில் அமர் வெண்ணியம் பெருமான் வெண்ணியம் பெம்மானென பொறுத்தானை போற்றுவார் ஆற்றலுடையாரே. மண்ணினை வானவரோடு மனிதர்க்கும் கண்ணினை கண்ணனும் நான் முகனும் காணா விண்ணினை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் அண்ணலை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே. குண்டரும் குணமிலாத சமன் சாக்கிய மிண்டர்கள் மிண்டவை கேட்டு வெகுளேன் மின் விண்டவர் தம் புறம் எய்தவன் வெண்ணியில் தொண்டராயத்த வல்லார் துயர் தோன்றாவே. மறுவாரும் மல்கும் காழி திகழ் சம்பந்தன் திருவாரும் திகழ் தரு வெண்ணி அமர்ந்தானை உருவாரும் முன்தமிழ் மாலை இவை வல்லார் பொருவாக புக்கிருப்பார் புவலோகத்தே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் அழகிய நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு வெண்ணிய நாயகர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.